கத்துடை நாமத்துக்கு மைமுண்டாவதாக இன்றைய வார்த்தை ஒன்று தர்சனோலிக்கியர் ஐந்து இருபது தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள் எனக்கு கருமையானவர்களே தெய்வன் உங்கள் வாழ்க்கையில் சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இல்லையா யாரா ஊழியக்காரர் மூலமாக பேசியிருப்பார் உங்கள் போதகர் மூலமாக பேசியிருப்பார் இல்லையா தேவன் உங்களோட பேசின அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை நம்பி விஸ்வாசித்து அதே தேவனிடத்தில் தினமும் சொல்லி ஜெபிக்கிறவளாக இருக்கும் அது அற்பமாக நினச்சிடக்கூடாது இது எங்கே என் வாழ்க்கையில் நடக்கப்போகுது இது இன்னும் எனக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது கத்தர் ஏற்ற காலத்தில் அதை செய்து முடிப்பார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தீர்க்கமான ஒரு வசனங்களை கொடுத்து ஆண்டவர் இன்றைக்கி வார்த்தையில் பேசுகிறார் இல்லையா ஊழியக்காரர்கள் மூலமாக பேசுகிற அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு ஏனென்றால் நீங்கள் அதை விசுவாசிக்க சொன்னபடியே செய்வார் என்று நீங்கள் விசுவாசித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட எல்லாம் வந்து ஆண்டவர் கொடுத்து அதை செய்வார் அற்பமாக என்ன வருத்தப்படாதீங்க ஆண்டவர் உங்கள் வாழ்த்தை சீக்கிரமாக செய்து முடிக்கப் போகிறார் எந்தெந்த வார்த்தைகளை கொண்டு பேசினாரோ எப்படியெல்லாம் தேவன் உங்களோடு இடைப்பட்டாரோ அவைகளை நிறைவேற்றுகிற காலங்கள் இப்பொழுது வந்து விட்டது பயப்படவும் கலங்கும் வேண்டாம் அதை நீங்கள் விசுவாசித்து தேவனுக்குள்ள கழிக்கும் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அவசியங்களை கத்து செய்வாராக தேவனுக்கே உண்டாகட்டும் ஆமே